Friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம வந்து Love Life இல் இருக்கிறவங்களுக்கான ப்ரிடிக்ஷன். இது வந்து திருமண வாழ்க்கையில் இருக்கிறவங்களும் பார்க்கலாம். உங்களோட நபர் ஒரு டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப்பில் வராரா, இல்லைனா வந்து ஒரு கர்மா ரிலேட்டடான பாதிப்பினால் உங்களோட லைஃப் இருக்கா, நோ கான்டாக்ட் சுச்சுவேஷனில் இருக்கிறவங்களுக்கான ஒரு ப்ரிடிக்ஷன் இது. அதனால் இந்த உறவு வந்து உங்களுக்கு நீண்ட நாள் சப்போர்ட் பண்ணுமா, இது ஒரு கர்மா ரிலேட்டடான உறவு அப்படின்னா இதை நீங்கள் எப்படி ஃபேஸ் பண்ணணும், அதுக்கு ஏஞ்சல் உங்களுக்கு என்ன கைடன்ஸ் பிளெஸிங்ஸ் கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். உங்களோட தலைவிதின்னு சொல்லி நீங்கள் வாழ்ந்துட்டு போகாமல் இதுக்கு ஏதாவது ரெமெடி இருக்கா, இதை சரி பண்ணிக்க முடியுமா, இந்த டாக்ஸிக் சோலோட உங்களால் கொஞ்ச நாள், அதாவது கொஞ்ச நாளுங்கிறது இல்லை, ஒரு லைஃப் லாங் இவங்களோட தான் இருந்தாகணும்னா அதை எப்படி நீங்கள் பேர் பண்ணிக்கிட்டு வாழலாம், அவங்க உங்களை ரொம்ப அழுத்தம் கொடுக்காம எப்படி நீங்கள் வாழ்ந்துக்கலாம், உங்களோட அந்த எனர்ஜியை நீங்கள் ஸ்பாயில் பண்ணிக்காமல் எப்படி நீங்கள் உங்களோட செல்ஃப் கண்ட்ரோல், உங்களோட எனர்ஜியை வந்து லாஸ் பண்ணிக்காமல் அந்த உறவோட ஒரு பேலன்சிங்காக எப்படி நீங்கள் உங்கள் லைஃப்பை கொண்டு போகலாம் அப்படின்றதுக்கான ஒரு டாப்பிக்காக தான் இன்றைக்கி எடுக்கிறேன். இது வந்து நோ கான்டாக்ட் சுச்சுவேஷனில் இருக்கிறவங்களுக்காகவும், ஓகேவா, இந்த திருமண வாழ்க்கையில் Love Life இல் இருக்கிறவங்க எல்லாருக்காகவும் தான் நான் பார்க்குறேன். சரியா? ஃபஸ்ட்டு நம்ம வந்து எஸ்ஆர் நோ கொஸ்டின் மாதிரி எடுத்து நான் அதுக்கான அந்த எக்ஸ்ப்ளனேஷனும் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ உங்களுக்கு கேள்விகள் மனதில் என்ன இருக்கோ நீங்கள் நிறுத்திக்கோங்க. இந்த டாபிக் வந்து பார்த்திங்கன்னா இந்த டாப்பிக்லேருந்தே ஒரு எஸ்ஆர் நோ கொஸ்டின் கேட்கலான்னு இருக்கேன் நான். ஏன்னா உங்களுக்கு இந்த டாபிக் வந்து ரிலேட்டடாக இருக்குது அப்படின்னா மட்டும் நீங்கள் பாருங்கள். உங்களுக்கு இது செட் ஆகலை, இந்த டாப்பிக்கில் நீங்கள் இல்லை அப்படின்னா நீங்கள் பார்க்க வேண்டாம். ஓகேவா? நோ கான்டாக்ட் சுச்சுவேஷனில் இருக்கிறவங்க அந்த நபரோட ரொம்ப டாக்ஸிக்கான விஷயங்களை ஃபேஸ் பண்ணிகிட்ருக்கீங்க, இல்லை ஒன்றாவே இருக்கீங்க, ஒரே வீட்டில் இருக்கீங்க, ஆனால் நோ கான்டாக்டில் சரியான பேச்சுவார்த்தை இல்லை, அந்த மாதிரி இருந்தாலும் நீங்கள் பார்க்கலாம். இது வந்து அந்த உறவு வந்து உங்களுக்கு ஏன் அவ்வளோ டாக்ஸிக்காக இருக்குது, எதனால் இந்த மாதிரியான ரீசன். ஓகேவா? உங்களோட கேள்விகள் இருந்தால் மனதில் நிறுத்திக்கோங்க. அந்த டாபிக் ஏற்ற மாதிரி தான் இதில் கேள்வியும் நான் எடுக்கிறேன். இந்த கலெக்டிவ் ரீடிங் பார்க்குறவங்க மனதில் நிறுத்திய கேள்விக்கு சாமுவேல் ஏஞ்சல் என்ன ஆன்சர் கொடுக்குறீங்கப்பா? எஸ் கொடுத்துருக்குறாரு. ஓ, நீங்கள் மனதில் நிறுத்திய கேள்விக்கு ஸ்ட்ராங்கான எஸ், சந்தோஷமா? ஆனால் அந்த எஸ் எதுக்காக கொடுத்துருக்குறாருன்னு பார்க்கலாம்.
ஓ, குரு வந்திருக்காங்க. மோஸ்ட் ஆஃப் the people நீங்கள் இந்த உறவுக்கிட்டேருந்து ஒரு பேலன்சிங்கான ஒரு சப்போர்ட் வேணும், இந்த உறவை தக்க வச்சுக்கணும் அப்படி சொல்லிட்டு குருமார்கள்கிட்ட சரண்டர் பண்ணுறீங்க. ஓகேவா? அது எனக்கு வந்து என்னோடய குரு வந்து சக்ஸஸ் பண்ணி கொடுத்துருவாருன்ற நம்பிக்கை இருக்குது. நான் என் டிவைன் மேலே நம்பிக்கையோடு இந்த உறவை தக்க வச்சுக்கணும், இதை எப்படியாவது நான் வந்து இந்த வாழ்க்கை ரொம்ப போராட்டமாக தான் இருக்குது, ரெண்டு பேருக்கும் நடுவில் நிறைய கிளாஷஸ் போயிட்டுருக்கு, இதை டிவைன் கிட்ட சரண்டர் பண்ணிட்டு தான் நான் வந்து போயிட்டுருக்கேன் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு தாட்டு. ஒரு சிலர் நோ கான்டாக்டில் இருக்கீங்க, பேச்சுவார்த்தையே இல்லை அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு ரீயூனியன் இருக்குமான்ற அந்த ஒரு இதுவும் தாட்டும் இருக்குது. சில பேர் ஒரே வீட்டில் இருப்பீங்க, சில பேர் டிஸ்டன்ஸ் ஆகிருக்கலாம். டிஸ்டன்ஸ் ஆனவங்க ரீயூனியன் ஆகுமான்ற மாதிரியும் உங்களோட கேள்விகள். உங்கள் நபர் வந்து ஏன் ரொம்ப டாக்ஸிக்காக இருக்காங்க அப்படின்னா, அவர் கொஞ்சம் ஈகோ பார்ப்பாங்க, கொஞ்சம் அதிகார இதெல்லாம் இருக்குது அவங்களுக்கு. நான் அப்படிங்கிற அந்த அகந்தையாக அதெல்லாம் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இருக்குது.
ஃப்ரெண்ட்ஸ், உங்களோட மேரேஜ் லைஃப் பற்றி உங்களுக்கு நிறைய கனவுகள் இருக்குது. உங்கள் வருங்கால நபர் எப்படி இருக்க போகிறாங்க, அவங்களோட குணாதிசயங்கள் எப்படி இருக்கும், அவங்கள எப்படி நீங்கள் மீட் பண்ண போகிறீங்க, இந்த மாதிரி நிறைய கேள்விகள் உங்களுக்குள்ளே இருந்துச்சுன்னா டேரோட் ரீடிங் மூலமாக உங்களோட சந்தேகங்களை நீங்கள் கிளியர் பண்ணிக்க முடியும். இதுக்கு நீங்கள் ஸ்க்ரீனில் தெரியுது இல்லையா, அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு புக் பண்ணிக்கோங்க. உங்கள் நேம், டேட் ஆஃப் பர்த், உங்களோட ஊரோட பேர், இந்த எல்லா விவரத்தையும் கொடுத்து நீங்கள் கன்சல்டேஷன் புக் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கான லைஃப் பார்ட்னரை பற்றின நல்ல ஒரு புரிதல் உங்களுக்கு கிடைக்கும். ரெண்டாவது, உங்கள் லைஃப் பாண்டிங் எப்படி அவர் கொண்டு போவாங்க, எப்படி உங்களோட லைஃப் பாண்டிங் ஃப்யூச்சரில் இருக்குங்கிறதையும் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். Okay, God bless you. குரு சரணம்.
எஸ், அவருக்கு கொஞ்சம் வந்து கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஷிப் எப்படின்னா நல்ல ஃப்ரெண்ட்ஸ் கிடையாது, சுற்றி ட்ரிங்க்ஸ் பார்ட்டி மாதிரி அந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் தான் அதிகமாக இருக்காங்க. ஓகே, அவருக்கு அந்த மாதிரி பழக்கம் கூட இருக்கலாம், அதில் ஒரு அடிக்ஷன் இருக்கும், அதனால் போதையில் திமிரில் பேசுவார், உங்ககிட்ட வந்து ரொம்ப திமிர ஆட்டிடியூட் பண்ணுவார். ஸோ சிலர் வந்து நான் இந்த ரிலேஷன்ஷிப்பை விட்டு மூவ் ஆன் பண்ணுறேன் குருவே, என்னால் முடியாது அப்படி சொல்கிறீங்க. அதை பற்றி பேஸ் பண்ணி தான் நீங்கள் இந்த கொஸ்டின் ரைஸ் பண்ணியிருக்கீங்க. அதுக்கு தான் சாமுவேல் ஏஞ்சலிஸ் கொடுத்துருக்குறாருன்னு நினைக்கிறேன். இது ஒரு சிலருக்கு ஓகேவா? ஒரு சிலருக்கு இந்த உறவை வந்து நான் வந்து ஸ்டெபிள் பண்ணிக்கணும், இதை நான் ஸ்டெபிள் பண்ணணுன்னா என்ன செய்யறது?
இந்த உறவை வந்து நீங்கள் எப்போ வந்து ஸ்டெபிள் பண்ண முடியும்? இது சரியாகுமா? இது இவங்களோட ஹேபிட் மாறுமா? இதை மாற்றணுன்னா நான் என்ன செய்யறது அப்படின்லாம் யோசிக்கிறீங்க. சாய்ராம். கண்டிப்பாக இந்த ரீடிங் பார்க்கறதுலேருந்து ஒரு 8 மந்த்லேருந்து 12 மந்த்துக்குள்ளே உங்களுக்கு பெட்டர் ரிசல்ட்டு கிடைக்கும். அவரோட அந்த எப்படின்னா அந்த அடிக்ஷன்லேருந்து அவர் வெளியே வரத்துக்கு நிறைய பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அது உங்கள் கையில் தான் இருக்குது. நீங்கள் நினச்சா மட்டும்தான். நீங்கள் சரண்டர் பண்ணியிருக்கீங்கல்ல, நீங்கள் குருமார்கள்கிட்ட சரண்டர் பண்ணியிருக்கீங்கன்னா அவங்க அந்த அடிக்ஷன்லேருந்து வெளியில் வரத்துக்கு உங்களுக்கு சில கைடன்ஸ் கொடுக்கலாம். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது உங்களுக்கு அது சக்ஸஸ் ஆகும். ஒரு சிலர் வந்து இப்போது இருக்கிற இந்த ரிலேஷன்ஷிப்பும் வந்து செகண்டாக வந்திருக்கலாம் உங்களுக்கு. ஏன்னா நீங்கள் ஆல்ரெடி விடோவாவோ இல்லைனா சிங்கிள் பேரண்ட் இல்லைனா டிவோர்ஸ் ஆன பர்சன் மாதிரி இருக்கீங்க. இப்போ வந்திருக்க நபர் வந்து உங்களுக்கு ரொம்ப டாக்ஸிக் கொடுத்துட்ருக்காங்க, ரொம்ப உங்களை வந்து மிரட்டுற மாதிரி, ரொம்ப என்ன சொல்கிறது, ஃப்ரெண்ட்ஸ், ஒரு குரூப் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸ் வச்சுக்கிட்டு உங்களை வந்து ரொம்ப எமோஷ்னல் பிளாக் பண்ணியிருக்காங்க. ரொம்ப மனசு உடைஞ்சு போயிருக்கீங்க. இதை என்ன செய்கிறது? இது ஒரு சிலருக்கு ரெசனேட் ஆகுது. இதிலேருந்து வெளியே வரத்துக்கான வழியை தேடிட்டு இருக்கீங்க. நீங்கள் ஃபார்வர்டாக போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு ஏதாவது ஒரு ஆக்ஷன் நீங்கள் எடுத்து தான் ஆகணும். அது உங்களுக்கு யூனிவர்ஸே வந்து ஒரு குரு மூலியமாக கூட உங்களுக்கு சில ஐடியாஸ் கிடச்சிருக்கும். நீங்கள் ப்ரே பண்ணுற அந்த குரு உங்களுக்கு வந்து சில ஐடியாஸ் உங்களுக்கு இன்ட்யூஷனில் சொல்லலாம். இல்லைனா நீங்கள் குருமார்களை யாராவது சரண்டர் பண்ணியிருக்கலாம், அவங்களோட வழிகாட்டுதலை ஃபாலோ பண்ணிகிட்ருக்கலாம். அந்த வழிகாட்டுதலை ஃபாலோ பண்ணுங்கள், ஆக்ஷன் எடுங்க. இதை செஞ்சிங்கன்னா அதாவது ஒரு சில வருடங்கள், அதாவது ஒரு சிலருக்கு 1 இயரில் கூட இதுக்கான அந்த இது வரும் உங்களுக்கு. எப்படின்னா இம்ப்ரூவ்மெண்ட் வரும். இந்த டாக்ஸிக்லேருந்து நீங்கள் வெளில வர்றதுக்கு கண்டிப்பாக ஒரு 8 மாதத்துலேருந்து 12 மாதங்கள் கண்டிப்பாக ஒரு வருஷத்தில் கம்ப்ளீஷன் ஆகும். நீங்கள் கொஞ்சம் இதுக்கான ஸ்டெப்ஸ் எடுக்கணும், சரியா? உங்களை நீங்கள் ஹீல் பண்ணிக்கணும். பாபாவோட பிளெஸிங்ஸ் அந்த மாதிரி ஏதாவது குருமார்களை நீங்கள் வந்து கணக்கம்பட்டி அப்பா ப்ரே பண்ணுறது, இல்லை ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர்ஸ் கிட்ட நீங்கள் வந்து இனிஷியேஷன் பண்ணி கிளாஸ் கற்றுட்ருப்பீங்க, அவங்கக்கிட்ட சரண்டர் பண்ணுறது, அவங்கக்கிட்ட ஐடியா கேட்குறது, இது மாதிரியான விஷயங்கள் நீங்கள் பண்ணுறீங்க. அவங்களோட பிளெஸ்ஸிங்ஸ் இருக்குது. அவங்க உங்களுக்கு நிறைய சைன் கொடுப்பாங்க, நிறைய வழிகாட்டுதல் கூட தருவாங்க. இது ஒரு சிலருக்கு ஓகேவா? இந்த பிரச்சனையில், இந்த பர்டிகுலர் இந்த பிரச்சனையில் இருக்கிறவங்களுக்காக சொல்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் உங்களை ஸ்ட்ரென்தன் பண்ணணும், ஓகேவா? நீங்கள் கூட சில பேர் வந்து நல்ல ஒரு ரொம்ப மெச்சூரிட்டியான பர்சனாக இருக்கீங்க.
அன்பும் ரொம்ப எப்படின்னா நேர்மையானவங்களாக இருப்பீங்க. ரொம்ப நேர்மை, நான் இவ்வளோ நேர்மையாக இருந்துட்டு இப்போ வந்து இவ்வளோ கஷ்டப்படுறேனேன்னு சொல்லி ரொம்ப அந்த இப்படிப்பட்ட பர்சன் கிட்ட போய் நான் மாட்டிக்கிட்டேன், நான் சிக்கிக்கிட்டேனே அப்படி சொல்லிட்டு வருத்தப்படுறீங்க. கவலைப்படாதீங்க. இந்த சூழ்நிலை மாறும். இந்த இதிலேருந்து நீங்கள் வெளில வாங்க. உங்களுக்கு வேறு லைஃப்பில் இதுதான் வாழ்க்கை கிடையாது, இதை தாண்டி நிறைய இருக்குது. உங்களை சுற்றி உங்கள் பிள்ளைங்களை பாருங்கள். உங்களை இப்போ பேரண்ட்ஸ் இருக்காங்கன்னா பேரண்ட்ஸை கவனிச்சுக்கோங்க, பிள்ளைங்களை கவனிங்க. இதுதான் இவங்க பின்னாடி ஓடுறது தான் வாழ்க்கை கிடையாது. நிறைய பேர் பண்ணுற ஒரே முட்டாள்தனம் அதுதான். ஒரு லைஃப் சரியில்லையா உடனே போயிட்டு இன்னொரு லைஃப்பில் வந்து அவங்க எப்படி நம்மளை மேனேஜ் பண்ணுவாங்க, அவங்க நிரந்தரமானவங்களா, அவங்க அதாவது அந்த லைஃப்பை நல்லபடியாக கொண்டு போகணுன்னா உங்களோட அந்த உரிமையெல்லாம் கரெக்டாக இருக்கணும். ஒரு கரெக்டாக மேரேஜ் பண்ணி நீங்கள் வந்து அந்த லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணணும். ஒரு ரிலேஷன்ஷிப் வருதுன்றதுனால அப்படியே அது ஒரு மேரேஜ் வரைக்கும் கொண்டு போகாமல் லவ் லைஃபோடு நிறுத்திக்கிறது, அவங்களோட பழகிக்கிறது, அப்புறமா அவங்க வந்து ரொம்ப ஓவராக டாக்ஸிக் பண்ணுறது. சில பேருக்கு வந்து ரொம்ப நான் சில விஷயங்களை என்னால் ஓப்பனாக பேச முடியல, இவ்வளோதான் ஓவர் மேலோட்டமாக பேசுகிறேன், ஓகேவா? இது மாதிரியெல்லாம் நீங்கள் லேடிஸ் வந்து இடம் கொடுத்தீங்கன்னா உங்கள் லைஃப்பில் இந்த மாதிரியான நெகட்டிவ் பீப்புள் உங்களை வந்து உங்கள் லைஃப்பை ஸ்பாயில் பண்ணுறதுக்கு அவங்க மட்டும் இல்லை, சில பேருக்கு வந்து அவங்களோட சேர்ந்து அந்த ஃப்ரெண்ட் சர்க்கிள் ஒரு 2-3 பீப்புள் சேர்ந்து உங்களை வந்து டாக்ஸிக் பண்ணுற மாதிரி இருக்குது. இதை நினச்சி ரொம்ப வருத்தப்படுறீங்க. இப்போ உங்களுக்கு குருமார்களோட அட்வைஸ் ஏதாவது கிடைச்சிருக்கும், இந்நேரம் உங்களுக்கு கிடைச்சிருக்கும். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அதுதான் உங்களை பாதுகாக்கும். சரண்டர் பண்ணுங்கள் உங்கள் பிரச்சனைகளை, தைரியமாக இருங்க.
உங்களுடைய பிரச்சனைகளுக்கு நிரந்தர தீர்வு காண வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பலனடைங்கள். Mrs Hema alias Sumathi Arumugam, spiritual master, tarot astrologer, reiki healer and life coach.
என்னோடய சோல் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாரையும் நான் welcome பண்ணுறேன். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது நம்மக்கிட்ட லைஃப் கோச்சிங் கிளாஸ் கற்றுட்ருக்க அந்த அன்பு செல்லங்கள் அவங்களோட லைஃப்பில் நடந்துகிட்ருக்க அந்த ஹீலிங் ப்ராசஸ் பண்ணுறப்பவும் சரி, பண்ணி முடித்ததுக்கப்புறமும் சரி, அவங்க லைஃப்பில் எப்படியெல்லாம் மாற்றங்கள் ஏற்பட்டுட்ருக்கு அப்படிங்கிற அவங்களோட அந்த விஷயங்களை எல்லாமே உங்ககிட்ட ஷேர் பண்ணுறாங்க. அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸை உங்களுக்கு ஷேர் பண்ணிகிட்ருக்காங்க. நீங்களும் இந்த மாதிரி உங்கள் லைஃப்பில் மாற்றங்களை கொண்டு வரணும்னு நினச்சிங்கன்னா உங்கள் தலைவிதியை, அதாவது இது நம்மளோட தலைவிதி அப்படின்னு சொல்லிட்டு வாழாமல் இதை மாற்றணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வருகிற நவம்பர் 19, 21 இந்த 2 டேட் வந்து உங்களுக்கு பிரபஞ்ச பேராற்றல் அபரிவிதமாக கிடைக்கக்கூடிய நாள். அந்த டேட்டில் நீங்கள் இனிஷியேஷன் எடுத்துக்கலாம், கிளாஸ் கற்றுக்கலாம். ஹீலிங் ட்ரீட்மெண்ட் வேணும்னு நினச்சாலும் அன்றைக்கி நீங்கள் பண்ணிக்கலாம். உடல் சார்ந்த பிரச்சனைகள், மனம் சார்ந்த பிரச்சனைகள் எல்லாம் சரி செய்து தரப்படும். முன்பதிவிற்கு நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு புக் பண்ணிக்கோங்க. God bless you Guru.
கண்டிப்பாக சக்ஸஸ். நான் இந்த வார்த்தையே அவர் தான் கொடுக்குறாரு. ஓகேவா? சொன்ன விஷயத்த ஒழுங்காக ஃபாலோ பண்ணுங்கள். இந்த ரெண்டு கார்டு வந்திருக்கு. உங்களை அப்டேட் பண்ணிக்க. உங்கள் அடிமை மாதிரி இருக்காதீங்க. அந்த நபர்கிட்ட நீங்கள் அடிமை மாதிரி, நீங்கள் கோழைத்தனமாக இருக்கிற மாதிரி வீக்னஸாக இருக்கிறத காமிச்சிடுறீங்க. உங்கள் வீக்னஸை பயன்படுத்தி தான் அவங்க உங்களை டாமினேட் பண்ணுறாங்க. ஆக்ஷன் எடுங்க. கோபம் காமிக்க வேண்டிய இடத்துல கோபம் காமிங்க. உங்களை அவங்க மிரட்டுறாங்க, நீங்கள் வந்து ஆஃப் ஆகுறீங்க. நீங்கள் ரொம்ப கோழைத்தனமாக இருக்கிறதுனால அவங்க ரொம்ப உங்களை டாமினேட் பண்ணுறாங்க. அவங்க கூட இருக்க அந்த நபர்ஸ், எப்படி சொல்கிறது, ஃப்ரெண்ட் சர்க்கிள் இருக்கிறவங்களும் சேர்ந்து உங்களை ஏதோ டாக்ஸிக் பண்ணுற மாதிரி தெரியுது. இமீடியட்டாக ஆக்ஷன் எடுக்க வேண்டிய நேரம் இது. யோசிச்சுட்டு இருக்க நேரம் கிடையாது. கண்டிப்பாக இந்த பேட் சைக்கிள் மாறும். நீங்கள் வந்து சிங்கிள் பேரண்ட்டாக இருக்கலாம், இல்லை கிட்ஸ் வந்து உங்களுக்கு இருக்கவங்க கூட உங்களோட சேர்ந்து சில கிட்ஸும் இதனால் பாதிக்கப்படும். உங்கள் கூட இருக்க ஏதாவது ஒரு கிட்ஸ்க்கு உங்களை இதனால் ரொம்ப பாதிப்பு இருக்குது. ஓகேவா? உங்கள் குழந்தைங்களும் பாதிக்கப்படுறாங்க. இப்போ கூட ரீசெண்டாக ஏதோ ஒரு பிரச்சனை நடந்து முடிஞ்சிருக்கும். ஓகேவா? உங்கள் ஃபேமிலிக்குள்ளே சில பேருக்கு. நீங்கள் இதுலேருந்து மூவ் ஆன் ஆகுங்க. எவ்வளோ நாளில் இதுதான் கேள்வி, நான் எப்போ இதுலேருந்து வெளியே வருவேனா, எப்போ எனக்கு இது நடத்தி தருவார் என் குரு அப்படி சொல்லிட்டு சாமுவேல் ஏஞ்சல் என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் ஏஞ்சலை இது பண்ணுறீங்க, வழிபாடு பண்ணுறீங்க, குருமார்களோட அந்த கனெக்ஷன் உங்களுக்கு இருக்குது, குருவோட அட்வைஸ் உங்களுக்கு இருக்குது, குருவோட பாதுகாப்பு இருக்குது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ உங்களுக்கு அவர் நடத்தி கொடுப்பாரு. பாசிட்டிவான கார்டு. நீங்கள் இந்த வாழ்க்கை வேணும்னு நினச்சிங்கன்னா கிடைக்கும். இந்த டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப் கட் ஆகணும், இந்த டாக்ஸிக்லேருந்து நான் வெளில வரணும், எனக்கு வழிகாட்டுங்கன்னு சொன்னால் அவங்க சொன்ன வழிகாட்டுதலை ஃபாலோ பண்ணுங்கள். எவ்வளோ அருமையாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க பாருங்கள். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி ஸ்ட்ரகிளில் இருக்கீங்க. ஒரு மோஸ்ட் ஆஃப் இந்த ரீடிங்கில் ஃபீமேல் எனர்ஜி பாதிக்கப்பட்டிருக்கீங்க. சில மெயில் எனர்ஜி ரொம்ப டாக்ஸிக்காக இருக்காங்க. ஓகேவா? இது ஒரு சிலருக்கு தோணுது. சரி, சில பேருக்கு மெயில் பார்க்குறீங்கல்ல, உங்களுக்கான மெசேஜ் என்ன வச்சுருக்காருன்னு பார்க்குறேன். இப்போது மெயில் எனர்ஜிக்கு என்னப்பா? மெயில் எனர்ஜிக்கு இது எல்லாமே எனக்கு வந்த வரைக்கும் ஃபீமேல் எனர்ஜிக்காக தான் தெரியுது. அதனால் நான் மெயில் எனர்ஜிக்குன்னு தனியாக பார்க்குறேன். சாமுவேல் ஏஞ்சல், இந்த நோ கான்டாக்ட் சுச்சுவேஷன் பார்த்துட்ருக்க கலெக்டிவ் மெயில் எனர்ஜிக்கு நீங்கள் என்ன கைடன்ஸ் கொடுக்குறீங்க? அவங்களுக்கு என்ன பிளெஸ்ஸிங்ஸ் இருக்குது? அவங்களுக்கு வழிகாட்டுதல் என்னப்பா? நீங்கள் நடந்த விஷயங்கள், உங்கள் லைஃப்பில் நடந்த விஷயங்கள்லேருந்து ஒரு பாடம் கற்றுக்கணும் சொல்லுங்களே. இந்த மெயில் எனர்ஜிக்கு பாருங்கள், நான் மெயில் கேட்டோன்னே ரொம்ப அன்பான பர்சன் நீங்கள். சில பேர் கடகம், விருச்சிகம், மீனம், மேஷம், சிம்மம், தனுஷ், இந்த 6 ராசி அல்லது லக்னத்தில் இந்த மெயில் எனர்ஜிஸ் அதிகமாக இருப்பீங்க. ஒரு சிலர் ஃபீமேலாக கூட இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஆனால் இது நான் மெயிலுக்காக தான் கேட்டிருக்கேன். நீங்கள் வந்து குடும்பத்துக்காக ரொம்பவே ஏதோ ஒரு விஷயம் உங்கள் ஃபேமிலிக்காக நீங்கள் எஃபெக்ட் போடுற மாதிரி தெரியுது. நிறைய ஃபெயிலியர் பார்த்துருக்கீங்க செல்லங்களே. மோஸ்ட் ஆஃப் நீங்கள் இப்போது கணவன் மனைவியாக சேர்ந்து இருக்க மாட்டீங்க. இப்போது ஒரு பிரச்சனை உங்களுக்குள்ளே ஓடிட்டு தான் இருக்குது. இப்போது ஒரு ப்ரப்போசல் கூட வரலாம். நீங்கள் வந்து மோஸ்ட் ஆஃப் டிவோர்ஸ் வாங்கிட்டு சிங்கிளாக இருக்க பேரண்ட்டாக இருப்பீங்க. இந்த மெயில் எனர்ஜி உங்களுக்கு இந்த குடும்பத்தில் மட்டும் குழப்பம் கிடையாது. நீங்கள் படித்த படிப்புலேருந்து, நீங்கள் வேலை பார்த்த இடத்துலேருந்து ஸ்டில் now இந்த இடம் வரைக்கும் நீங்கள் வந்திருக்கீங்கல்ல, எல்லா இடத்துலையும் கன்ஃபியூஷன் தான், எல்லா இடத்துலையும் கொலாப்ஸ். ஆமாவா இல்லையா? கமெண்ட்டில் பதிவிடுங்க. நிறைய நிறையா வந்து ஒரு விஷயம் உங்களை நோக்கி வரும்போது ரொம்ப ஹோப்ஃபுல்லாக இருக்கும். இது நமக்காக தான் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதில் போயிட்டு ரொம்ப இன்வால்மெண்ட்டோடு அதை பண்ணுவீங்க, செய்வீங்க, அப்ரோச் பண்ணுவீங்க. லாஸ்ட்டில் பார்த்தா அது காணல் நீராக இருக்கும். அவங்க அவ்வளோ நம்பகத்தன்மையாக இருக்க மாட்டாங்க. அந்த வேலையும் அப்படி இருக்காது, அந்த படிப்பும் உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு சப்புன்னு போயிடும். என்னடா இது இவ்வளோ தானா இதில் அப்படிங்கிற மாதிரி அடுத்தது என்னங்கிறது தேட ஆரம்பிச்சிருவீங்க. இப்படி தான் ஓடிட்டுருக்கு. அதே மாதிரி லைஃப்பும் அமைஞ்சிருக்கு. இப்போ ஒரு ப்ரப்போசல் நீங்கள் பண்ணுறீங்கன்னு நினைக்கிறேன். அந்த நபர் ஆன் அண்ட் ஆஃப் ஸ்டேட்டில் இருப்பாங்க. அது மாதிரி சில பேர் ஃபீமேல் பார்க்குறீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு சில மெயில் எனர்ஜி உங்களுக்கு அப்ரோச் பண்ணலாம். ஹீலிங் தேவை, ரெண்டு பேருக்குமே ஹீலிங் தேவை. நீங்கள் அப்ரோச் பண்ணக்கூடிய அந்த நபர் இப்போ வந்து உங்களோட ப்ரப்போசலை ஏற்றுக்கக்கூடிய அந்த நிலமையில இல்லை. அவங்க ஆன் அண்ட் ஆஃப் ஸ்டேட்டில் தான் இருக்காங்க. நீங்கள் ஃபார்வர்டாக தான் போகணும். உங்களை ஹீல் பண்ணிக்கோங்க. உங்களுக்கான ஹீலிங், இந்த லைஃப்பை வந்து நீங்கள் ஸ்மூத்தாக கொண்டு போகணும், உங்கள் லைஃப்பை நல்லபடியாக மாற்றிக்கணும்னு நினச்சிங்கன்னா, இந்த பெட்டர் லக் உங்களுக்கும் வந்து வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றங்கள் வரணும்னு நினச்சிங்கன்னா உங்களோட எனர்ஜியை உங்கள்கிட்ட தக்க வச்சுக்கோங்க. உங்கள் எனர்ஜி உங்கள்கிட்ட இல்லை, ஓகேவா? உங்களோட கோல், லட்சியங்கள் எல்லாமே வந்து ரொம்ப அன்பானவங்க, பெரிய லட்சியங்கள்லாம் உங்களுக்கு இருக்குது. ஆனால் அந்த லட்சியத்தை அடையிறதுக்கான அந்த வாய்ப்புகள், கதவுகள் எல்லாமே வந்து கிட்ட கிடைக்கிற மாதிரி இருக்கும், பட்டுன்னு போயிடும். என்ன வாய் கெட்டுறதுக்கு கை கெட்டுறது வாய் கெட்டல சொல்லுவாங்கள்ல, கை வரைக்கும் வந்துடுச்சு, வாய்க்கிட்ட கொண்டு போகும்போது டக்குன்னு யாரோ தட்டி விட்டுருவாங்க. அந்த மாதிரி வாய்ப்புகள் உங்களுக்கு வந்து பறி போகும். ஸோ இதை வந்து சரி பண்ணிக்கணும்னு சில ஐடியாஸ்லாம் உங்களுக்கு வந்திருக்கு. சில மெயில் எனர்ஜிக்கு நீங்கள் வந்து ஃபீல் பண்ணுறீங்க. அதுக்கு என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதை செய்யுங்க. அதை செய்யாமல் அப்படியே இருந்தீங்கன்னா இந்த பெட்டர் லக், இந்த நல்ல வாய்ப்பை நீங்கள் வந்து மிஸ் பண்ணிடுவீங்க. ஓகேவா? உங்களோட அந்த இது மாறுது, காலச்சக்கரம் மாறுது. இவ்வளோ நாள் இருந்தது ஒரு கார்மிக், ஒரு கர்மா ரிலேட்டடான விஷயங்களை நீங்கள் ஃபேஸ் பண்ணிட்டு கஷ்டப்பட்டுட்ருக்கீங்க. ஓகேவா? சில பேருக்கு இந்த ராகு தோஷம் அதெல்லாம் இருக்குது இல்லையா, ராகு கேது தோஷம் அந்த மாதிரி ஏதோ காலசர்ப தோஷம் அந்த மாதிரி சம்திங் ஏதோ நடந்துகிட்ருக்கு. எனக்கு ஏன்னா டக்குன்னு அது வருது கண்ணில் மாட்டு, அவங்க ஹைலைட் ஆகிறாங்கன்னா அப்போ அந்த விஷயம் உங்களுக்கு அதோட பாதிப்புகள் ஏதோ இருந்துகிட்ருக்கு. இதுக்கு ஏதாவது ஆக்ஷன் எடுங்க. இது மாதிரி தொடர் ஃபெயிலியர் இல்லாமல் உங்களை பார்த்துக்கோங்க. ரீசெண்டாக கூட ஏதோ ஒரு இழப்புகள் உங்களுக்கு நடந்திருக்கு ஃபேமிலிக்குள்ளே. அது உங்களோட மனைவியாக இருக்கலாம், உங்கள் குழந்தைங்களால் உங்களுக்கு அந்த ஒரு அன்ஸ்டேபிள் வந்திருக்கலாம். ரிலேஷன்ஷிப்லேயும் சரி, மணி எனர்ஜிலையும் சரி, ஒரு அன்பேலன்சிங், ஒரு மன இறுக்கம் எல்லாமே உங்களுக்கு இருக்குது. உங்களுக்கு நிறைவான சப்போர்ட் பண்ணுற மாதிரி அந்த பர்சன் தெரிஞ்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா அது ஒரு டாக்ஸிக் சோல். இந்த மாதிரி நிறைய வருது. ஓகேவா? இது அதனால் கேர்ஃபுல்லாக இருங்க. ஃபைனலாக என்ன சொல்கிறாரு பார்க்குறேன். ஃபைனலாக இந்த மெயில் எனர்ஜிக்கு என்னப்பா சொல்கிறீங்க? ஃபைனலாக மெயில் எனர்ஜிக்கு ஓ உங்களுக்கு சன் கார்டு வந்திருக்காங்க. உங்களோட குலதெய்வம் இஷ்ட தெய்வங்களை ப்ரே பண்ணுங்க. ஓகேவா? இந்த அண்ணன் தம்பி தகராறு, குடும்பத்தில் தகராறு இதெல்லாம் ஏன் வந்துட்டுருக்கு அப்படின்னா, நீங்கள் குலதெய்வத்தை மறந்துருப்பீங்க. சில பேர் வந்து உங்கள் பேரண்ட்ஸை கவனிக்கிறத விட்டுருப்பீங்க, அவங்கள கவனிங்க. குலதெய்வம் அந்த ப்ரேயரை அட்டென்ஷன் பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுக்கான அந்த கதவுகள் அவங்க வந்து சரி பண்ணுவாங்க. சில பேர் சன்காடை ப்ரே பண்ணுறீங்க, அவங்க அவரோட அந்த இது உங்களுக்கு சொல்கிறாரு, நீ இந்த இடத்துல லேக் ஆகிருக்க அப்படின்னு சொல்லிட்டு. நீ இதெல்லாம் செஞ்சேன்னா உன்னை சுற்றி இருக்க அந்த டாக்ஸிக்கான அந்த சூழ்நிலை மாறும். எங்கே போனாலும் ஒரே தகராறாக இருக்குது உங்கள் கூட அப்படின்ட்டு இந்த இந்த இதெல்லாம் மாறுறதுக்கு கண்டிப்பாக நீ இந்த ரீடிங் பார்க்குறதுலேருந்து நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். உங்களுக்கான அந்த விஷயங்கள், பூஜை அந்த இதெல்லாம் வந்து எப்படி பண்ணணும்னு தெரிஞ்சு பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருக்குன்னா ஒரு இது பாருங்கள் நீங்கள். ஓகேவா? நீங்கள் இருக்கிற இடத்த வந்து கொஞ்சம் நல்லா வீட்டை வந்து க்ளீனாக வைங்க. மூதாதையர் வழிபாடு பண்ணுங்கள். குலதெய்வத்தை ப்ரே பண்ணுங்கள். சரியா? 1 இயரில் உங்களுக்கு இதுக்கான அந்த மாற்றங்கள், நீங்கள் இதெல்லாம் சரி பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் லைஃப்பில் மாற்றங்கள் ஏற்படும். உங்களை செல்ஃப் ஹீல் பண்ணுங்கள். உங்களை பற்றின ஒரு விஷயங்கள், உங்கள் உடல் ரீதியான, மன ரீதியான, உங்கள் கர்மா ரீதியான பிரச்சனைகளை சரி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்கள் லைஃப்பில் மாற்றம் கண்டிப்பாக இருக்குது. அது வந்து ஒரு job, business, finance, whatever it is, relationship எல்லாமே கிளியர் ஆகும். இதுதான் உங்களுக்கான லேகிங் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மெயில் எனர்ஜிக்கு சொல்கிறாரு. ஓகே, இந்த கலெக்டிவ் ரீடிங் எப்படி இருந்தது? மேலுக்கு தனியாக ஃபீமேலுக்கு தனியாக பார்த்தாச்சு. ஓகேவா? ஸோ சந்தோஷமாக இப்போ மேல் எல்லோரும் சில பேர் கேட்போம், என்ன மேடம் உங்களுக்கு ஃபீமேலுக்கு மட்டும் தான் சொல்லுவீங்களா அப்படின்ட்டு. இப்போ ஃபீமேலுக்கு தான் ஃபஸ்ட்டு ரெசனேட் ஆச்சு, செகண்ட் வந்து மேலுக்கு சொல்லியாச்சு. யார் யாருக்கு எப்படி ரெசனேட் ஆச்சுன்னு சொல்லுங்கள். சில பேருக்கு உங்களுக்கு இந்த சுச்சுவேஷன் நீங்கள் இல்லைன்னா ஃபோர்ஸ் பண்ணி நீங்கள் பார்க்கணுன்னு அவசியமே இல்லை செல்லங்களே. உங்களுக்கு இந்த சுச்சுவேஷன் இல்லைன்னா நீங்கள் தாராளமாக நீங்கள் வந்து வேறு ஒரு சேனல் பார்க்கலாம். ஓகே, உங்களுக்கு பொருந்து இருந்தால் மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க, பொருந்தலைன்னா ஃபோர்ஸ் பண்ணி எடுக்காதீங்க. ரிலேஷன்ஷிப் வீடியோ இந்த மாதிரி வந்து Love Life மேரேஜ் லைஃப்க்கான வீடியோஸ் வந்து நிறைய பதிவுகள் போட்டிருக்கேன் நான் நம்மளோட சேனல்லையும். அதை ப்ளேலிஸ்ட்டில் வைக்கிறேன், போய் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு பொருந்தி இல்லாதவங்களுக்கு சொல்கிறேன் நான். ஓகேவா? சும்மா ஃபோர்ஸ் பண்ணிட்டுலாம் யாரும் எடுக்காதீங்க. ஏன்னா இங்கே என்ன தகவல் வருதோ அது அந்த சோலுக்கு அவங்களுக்கு அந்த பிரச்சனையில் இருக்கிறவங்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணுன்னு தான் டிவைன் வந்து பண்ணுவாங்க. சரியா? ஓகே, ஃபைனலாக இந்த லவர் ஆர்க்கல் கார்டில் பார்க்கலாமா? இந்த கார்டில் என்ன சொல்கிறாரு ஏஞ்சல்? இந்த கார்டில் இந்த கலெக்டிவ் பார்க்குறவங்களுக்கு நீங்கள் என்னப்பா பிளெஸ்ஸிங்ஸ் வச்சுருக்கீங்க? ஃபைனலாக இதில் ஒரு கைடன்ஸ் கொடுக்கலாமா? ஏன்னா இதெல்லாம் வந்து எனர்ஜி ப்ரிடிக்ஷன். அதுக்கு தான் ஒரு லைக் கொடுங்க, கமெண்ட்டில் வந்து பதிவிடுங்க, சாமுவேல் ஏஞ்சலுக்கு thank பண்ணுங்கன்னு சொல்கிறேன். ஏன்னா உங்களோட எனர்ஜி இங்கே கனெக்ட் பண்ணும்போது உங்களுக்கான அந்த மெசேஜ் கண்டிப்பாக உள்ளே வரும். ஆனாலும் யாரெல்லாம் ஃபெய்த்தாக நம்பிக்கையோட டிவைன் மேலே சரண்டரோடு இருந்து பார்க்குறீங்களோ அவங்களுக்கு கிடைக்கும். வார்னிங் கார்டு. உங்களுக்கு இந்த உறவு வந்து ரொம்ப டாக்ஸிக்காக இருக்குன்னு சொல்லி நிறைய வாட்டி சைன் கொடுத்துருக்குறாராம். பார்த்தீங்களா? உங்களுக்கு அந்த ரெட் கலர் அலர்ட் கொடுத்துருக்குறாரு. இந்த சைன் இந்த காரணத்துக்காக தான் உனக்கு கொடுக்கப்பட்டது, இந்த உறவு வந்து உனக்கு சரியானது கிடையாது அப்படின்னு சொல்லி நிறைய விஷயம் நிறைய தடவை உங்களுக்கு அந்த அட்டென்ஷன் கொடுத்ததே இதுக்காக தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. கவனிங்க. இனி இவ்வளோ நாள் கவனிக்கலைன்னா இனிமேல் கவனிங்க. இந்த மெசேஜ் உங்கள் கண்ணில் படுதுன்னா கூட இந்த அலர்ட்னஸ் கொடுக்கறதுக்காக தான் இதை கொடுத்துருக்குறாங்க. போதுமா? நீங்கள் வந்து சில பேருக்கு ஒரு கில்ட் ஃபீலிங் இருக்குது, நான் இதுக்கெலாம் தகுதி இல்லையா, நான் ரொம்ப வந்து எனக்கு வந்து இந்த பிராத்தம் கிடையாதோ, இந்த ரிலேஷன்ஷிப் இந்த திருமண பாக்கியம் இல்லையோ அப்படின்ற ஒரு வருத்தம்லாம் உங்களுக்கு சிலருக்கு இருந்தால் அப்படி கிடையாது. நீ அதுக்கு தகுதியான நபர் தான், நீங்கள் அந்த மாதிரி உங்களை லோயராக ஃபீல் பண்ண வேண்டாம்னு சொல்கிறாங்க. சிலருக்கு வந்து உங்கள் நபர் உங்களுக்கு ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட் பண்ணக்கூடிய நபராக வரப்போகிறாங்க. ரீயூனியன் இருக்குது, நிறையா சான்சஸ் இருக்குது.
இது வந்து அதாவது நெக்ஸ்ட் லெவல் இந்த பாண்டிங்கை கொண்டு போவீங்க. என்கேஜ்மெண்ட் மாதிரி உங்களுக்கு தோணும் வரும். ஓகேவா? என்கேஜ்மெண்ட்டுக்கு அவர் வந்து ரெடி ஆகிட்டு வருவார். உங்களோட பர்சன் வந்தால் கூட ரீயூனியனில் வராங்க அப்படின்னா உங்களை ஸ்ட்ராங்காக, இப்போ கணவன் மனைவியாக இருக்கீங்க அப்படின்னா உங்களோட ரொம்ப இணக்கமாக நான் இனி உங்களை நல்லா பார்த்துக்குவேன்னு சொல்லிட்டு ஒரு நல்ல பாண்டிங், ஸ்ட்ராங் பாண்டிங் கொடுப்பாங்க. ஒரு சிலருக்கு வந்து என்கேஜ்மெண்ட்டுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓகேவா? ஏன்னா இதை ஒரு கார்டோடு எனக்கு நிறுத்தணும்னு தோணுச்சு. இந்த ஒரு கார்டு இது ஒரு சிலருக்கு தான், சரியா? இந்த ரெண்டு கார்டு சொன்னது ஒரு சிலருக்கு தான், யாருக்கு பொருந்திருக்கோ எடுத்துக்கோங்க. ஆனால் இதுதான் மோஸ்ட் ஆஃப் the பீப்புளுக்கு இந்த ஃபுல் ரீடிங்கோட ஒரு அட்டென்ஷன் இதுதான். இந்த சோல் எப்படிப்பட்ட சோல், இது கூட நீ இருக்கலாமா இருக்க வேண்டாமா, இதுக்கான கைடன்ஸை, இதுக்கான ஒரு இன்டென்ஷனை நீ அலர்ட் ஆகணும்னு சொல்லி உனக்கு பல தடவை நான் சைன் காமிச்சிருக்கேன். அதில் ஒரு சைனாக கூட இது நீங்கள் இதை எடுத்துக்கலாம் சொல்லி தான் இந்த card. The sign are cautioning you, pay attention to the red flags. Yes, இந்த மாதிரி ஒரு இது ரெட் அலர்ட் உனக்கு கொடுத்துருக்குறாங்க. சூப்பர், what a பியூட்டிஃபுல்ப்பா. எவ்வளோ அழகாக இதில் பார்த்ததுக்கான ஒரே கார்டில் சொல்லுங்க அப்படின்னு நான் கேட்டதுக்கு ஒரே கார்டில் வந்தார். எனக்கு அப்புறமா ரெண்டு கார்டு இது வந்து சம் பீப்புள் யாரோ ஒருத்தருக்கு சொல்லணும்னு தோணுச்சு, அதனால் சொன்னேன். Okay, super super super. Thank you angel. என் குருமார்களுக்கு நன்றி, ஏஞ்சல் யூனிவர்ஸ் குருமார்கள் அனைவருக்கும் நன்றி, நான் மலையனூர் அன்னைக்கு நன்றி. Thank you, God bless you. குரு சரணம்.